ஏ அக்கா நில்லு.
ஏன் மினி வழிய விட, சீக்கிரம் போகணும் நானு.
இப்ப எதுக்கு இப்படி மூச்சு இறக்கி இறக்க ஓடிட்டு இருக்கீங்க? ஓடி போய் என்ன கப்பு எதனா வாங்க போறீங்களோ? ஓட்டப்பந்தயம் எதனா வைக்கிறாங்க நம்ம ஊர்ல?
வைக்கிறாங்க ஓட்ட பந்தயம். உனக்கு விஷயமே தெரியாதா?
என்னக்கா விஷயம்? எனக்கு எதுவும் தெரியாதே. ஊர்ல இருக்கிற மொத்த விஷயமும் உங்களுக்கு தான் தெரியும். நீங்க சொன்னாதான் உண்டு. என்ன என்ன விஷயம் சொல்லுங்க பாப்போம், தெரிஞ்சுக்கிறேன்.
நம்ம ஊர்ல புதுசா ஒரு கடை திறந்திருக்காங்களாம். அங்க எல்லாமே இலவசமா தராங்களாம். அதான் அல்றதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கேன்.
இலவசம்னா போதும், விழுந்தடிச்சுக்கிட்டு ஓட வேண்டியது. என்ன ஏதுன்னு தெரியாம. இல்ல எந்த கடையில உங்களுக்கு இலவசமா எல்லாம் தராங்க? இன்னைக்கு இலவசம் இலவசம் சொல்லி கொடுக்குற எதுவுமே இலவசம் கிடையாது. எல்லாம் நம்ம கிட்ட இருந்து புடுங்குற காசுல இருந்து தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எவன் இலவசமா தரான்?
கிறுக்கி மாதிரி பேசிட்டு இருக்காத. நம்ம ஊர்ல ஒரு கடை தந்திருக்காங்கல்ல, அதான் அந்த கோயில் பக்கத்துல. அங்க எல்லாமே இலவசமா. தெரியாத உனக்கு? ஒரே கூட்டமா இருந்துச்சு அந்த கடையில. அதான் விழுந்தடிச்சுட்டு ஓடுறேன். பொருள் எல்லாம் காலியா தீர்ந்து போயிடுச்சுன்னா அதான். நீயும் வா, சேர்ந்து ஓடுவோம். இல்ல மொத்த பொருள் அள்ளிடுவாளுங்க நம்ம ஊர்ல இருக்கிறவங்க.
அட லூசக்க, எங்க அந்த கோவில் பக்கத்துல இருக்கிற கடையை சொல்றீங்களா? அந்த இப்ப புதுசா தந்தாங்களே அங்க இலவசமா தராங்க. உங்களுக்கு போர்டு எழுதி வச்சாங்களா பாத்தீங்களா நீங்க இதெல்லாம் இலவசம்னு?
பார்த்தேனே, நான் கூட இலவசம் அப்படின்னு போட்டு இருந்ததே.
அட முட்டாளக்கா, அது எதனா ஒரு பொருள் வாங்கினா அந்த பொருள் இலவசம் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அந்த கடையில எதுவும் இலவசம்லாம் இல்லை. மற்ற கடைகளை விட விலை கொஞ்சம் குறைச்ச அவ்வளவுதான். அதுக்கு தான் இவ்வளோ கூட்டம் அங்க.
அப்படியா? என்னது விலை குறைச்சாரா? அவ்வளவுதானா? இலவசமெல்லாம் எதுவும் தர மாட்டாங்களா மினி?
அட லூசக்க லூசக்க, இலவசம்லாம் கிடையாது. மற்ற கடையோட விலை கம்மியா இருக்கேன்னு அந்த கடையில அவ்வளோ கூட்டம் அழுது. போதுமா?
அட முட்டா பசங்களா, இலவசம் இல்லல்ல, அப்ப எதுக்கு அந்த கடையில கூட்டம் தள்ளுது? மத்த கடையில அதுக்கு பொருளை வாங்கிட்டு போலாம்ல. அடிச்சு புடிச்சின்னு வாங்கி அதுக்கு விலை லிஸ்ட்டை போட்டு தரத்துக்கு லேட் ஆகுதாம்ல. அப்படி இருக்கும்போது எதுக்கு அப்ப அந்த கடைக்கு போகணும்? நான் கூட கூட்டத்தை பார்த்து இலவசம் நினைச்சுதான் ஓடுனேன். நீ என்ன இப்படி சொல்லிட்ட?
நாம மக்கள் தான் கொஞ்சம் குறைச்சல் எங்கேயோ அப்படி தேடி பிடிச்சி வாங்கி அதில் தான் மிச்சம் பண்ணத்தான் நினப்பு. மற்ற கடையில் 5 பொருள் வாங்கினா இங்கே விலை கம்மின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா தேவையில்லாதெல்லாம் வாங்கி போட வேண்டியது. அப்படி இருக்கும்போது எப்படி மிச்சமாகும்? இது கூட புரிஞ்சுக்க முடியல. நீங்க என்ன இலவசம் சொல்லி இந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கீங்க. இப்போ ஓடுற ஓட்டம் ரன்னிங் ரேஸ்ல ஓடி இருந்தா கப்பு மெடலாவது ஜெயிச்சிருக்கலாம். ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது இப்போ ஓடி. ஆமாக்கா, இந்த வயசுலயும் இந்த ஓட்டம் ஓடுறீங்க, எப்படிக்கா உங்களால முடியுது?
ஏய், எந்த வயசுல? எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் வயசாகல, தெரிஞ்சுக்கோ.
சரிக்கா சரிக்கா, கோச்சுக்காதீங்க. வாங்க சேர்ந்து வேணா காய்ச்சி வச்சிருக்கீங்களா? போய் எதனா பொருள் வாங்குவோம்.
காசா? யார் வச்சிருக்கா காசு? 10 பைசா கிடையாது என் கையில. நான் ஏதோ இலவசமா தராங்கன்னா அப்படியே ஓடி வந்தேனே தவிர 10 பைசா வச்சு இல்லை. இல்லை ஏத்த பொருளை போய் வாங்குறது.
சரிக்கா, இலவசமா தராங்கன்னு சொல்லி ஓடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். போன பொருள்லாம் எதில் வாரி போட்டு எடுத்துட்டு வரீங்க? ஏதாவது பைக்கு ஏற்றுட்டு வந்திருக்கலாம்ல.
ஆமா மீனி, பைய கூட எடுத்துட்டு வராம அப்படியே ஒரு பதட்டத்துல ஓடி வந்துட்டேன். எல்லாம் காலியாயிட போகுது, தீர்ந்து போயிட போகுதுன்னு.
சரி லூசாக்கா நீங்க. இலவசம்னே வச்சுக்கோங்க, பொருளை நீங்க வாங்குறீங்கன்னே வச்சுக்கோங்க. சிச்சி வாங்கல, நல்லா அடிச்சு பிடிச்சி எடுக்கிறீங்கன்னே வச்சுக்கோங்க. எதெல்லாம் அள்ளி போட்டு எடுத்துட்டு போவீங்க? அதை சொல்லுங்க முதல்ல எனக்கு.
பக்கத்துல எவ்வளவு பைய வச்சிருந்தா அங்கேருந்து புடுங்கிட்டு போக வேண்டியதுதான்.
அதானே, சொந்தமா எதுவும் எடுத்துட்டு வரது கிடையாது. நல்லா காலுங்கையும் இருக்குதுன்னு உந்தடிச்சிட்டு ஓடி வர மட்டும் தெரியும். பையன் எடுத்துட்டு வரது கிடையாது, காசும் எடுத்துட்டு வரது கிடையாது.
சீ போடி, என் மூடே ஆப்செட் ஆயிடுச்சு. நானே வீட்டுக்கு போறேன்.
நான் சொல்லிட்டாயிடுச்சு.
ஆப்செட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். எதுக்கு சிரிச்சிட்டு இருக்க தனியா?
ஒன்றும் இல்லக்கா, சும்மா தான்.
என்னைய பார்த்து சிரிக்கிறதெல்லாம் வச்சுக்காத சொல்லிவிட்டேன்.
இல்லக்கா இல்லக்கா, உங்களை பத்திலாம் சிரிக்கல, நீங்க போங்க. அம்மா வீட்டை சோறிக்கிட்டு போங்க நீங்களா, இல்லை அப்படியே விட்டு ஓடியாந்துட்டீங்களா?
ஒன்னும் பொங்கல, இனிமே தான் போய் செய்யணும். ஃப்ரீயா தராங்களாங்காட்டின்னு ஊந்தச்சு ஓடியாந்தேன். இப்படி ஏமாத்திட்டானுங்க பாவி பசங்க.
அவங்க உங்களை ஏமாத்தினாங்க, நீங்களா ஏமாந்து போய் ஓடியாந்துட்டு அவங்க மேல படி போடுறீங்க.
ஆமா போடி. டேய், இன்னும் கூட அதே நினைச்சிட்டு இருக்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுடா.
என்னது ரிலாக்ஸ் ஆகணுமா? என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல? யார் அவ என் மேலே கை வைக்கிற அளவுக்கு அவளுக்கு அவ்வளவு தைரியமா இருக்கு? பிந்துக்கு அவ என்ன வேணும்?
டே மச்சான், அவளை விடுறா. அது ஒரு ராங்கி காரி. பக்கத்தில் இருக்க காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா. அவளோட தங்கச்சி, அதான் பிந்துவோட தங்கச்சி. அவளை கண்டாலே இந்த ஏரியாவில் எவனுக்குமே அதை பிடிக்கவே பிடிக்காது. எல்லார்கிட்டையும் சண்டை போடும். அதுக்கிட்ட நிறைய பேர் அடி வாங்கியிருக்காங்க.
ஏண்டா உனக்கு வெக்கமா இல்ல? பெருமையா சொல்லிட்டு இருக்க.
இல்லடா, எனக்கும் கோவம் வந்துச்சு. அடித்த கையை உடைக்கணும்னு சரியான ஆத்திரம் வந்துச்சு. அன்னைக்கு ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தேன். அப்போது அவளும் பஸ்ஸில் இருந்து வந்து இறங்கினா. ஒரு சாயந்தரம் 4, 4:30 மணி இருக்கும். நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதனால் நான் பஸ் ஸ்டாண்டு உள்ள நின்றுட்டு இருந்தேன். இவ பஸ்லேருந்து இறங்கினவா ஃப்ரெண்டும் கூட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தா. அதை பார்த்ததும் எனக்கு வந்துச்சு பாரு எரிச்சல். அப்படியே போய் 4 அறை அறையில தான் நினச்சேன். அந்த நேரம் பார்த்து சரியான இடி மின்னல். திடீர்னு அந்த பொண்ணுக்கு இடி சத்தம் கேட்டதும் என்னாச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி நடுக்க ஆரம்பிச்சிச்சு அந்த பொண்ணு. கொஞ்ச நேரத்துல பார்த்தா கீழே விழுந்து கண்ணெல்லாம் மேலே சொருகி வாயெல்லாம் நுரத்தள்ள ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்த உடனே நான் பதறியே போயிட்டேன்டா. என்ன செய்யறதுனே புரியல. அப்புறம் சில சினிமாவில் பார்த்ததெல்லாம் ஞாபகம் வந்து என் பைக்கு சாவி எடுத்துட்டு போய் அந்த பொண்ணு கையில் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாச்சு. அதுக்கப்புறம் அவளோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் அவங்க அம்மாவுக்கு ஃபோனை பண்ணி வர சொல்லி ஆட்டோவில் ஏற்றிட்டு அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தாங்க. அதை பார்த்ததுனால என்னமோ தெரியலடா, அந்த பொண்ணு மேலே ஒரு பரிதாபம் வந்துச்சு. சரி போனா போதுன்னு விட்டுட்டோம். விட்டா அது இப்போ ரொம்ப பண்ணிட்டு இருக்கு. என்ன பண்ண சொல்கிற?
ஓ அப்படியா? டேய், உன்ன மாதிரி நல்லவன் இல்லைனா ஒரு நாள் இருக்கு அவளுக்கு. என்னை அடிச்சதுக்கு கண்டிப்பா வருத்தப்படுவா. சரி சரி, இந்த விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும். வெளியில ஏதாச்சும் லீக் ஆச்சு அப்புறம் நடக்கிறதே வேற.
சரிடா மச்சான், இதை போய் நான் யாருக்கிட்ட சொல்லிட்டு இருக்க போறேன்?
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
வெளியில மழை பெய்யறாப்புல இருக்கடா.
மழை தானே, பெஞ்சா பெய்யட்டும். நான் என்ன அவளா மழையும் இடியும் பெஞ்சா வடிச்சிட்டு போறதுக்கு? நான் யாருன்னு தெரியும்ல, நான் கிளம்புறேன்.
கடவுளே, இந்த ஷாலு பண்ண வேலைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. பைக் சவுண்ட் கேக்குது, அவனா இருக்குமோ? ஐயோ நல்ல வேலை அவன் இல்லை. எந்த வண்டி சத்தம் கேட்டாலும் எங்க அவன் தான் வந்து தானே நினச்சி பயந்தே போயிட்டேன். அப்பா இல்லாத நேரம் பார்த்து இப்படி நடந்திருக்கு. அப்பா இருந்து கூட பரவாயில்ல, அப்பா இல்லாத நேரத்தில் இப்படி வேற நடந்திருக்கே. பஞ்சாயத்து எதனா ஆச்சுன்னா அம்மா எப்படி சமாளிப்பாங்க? அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க? ஏற்கனவே நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசுவாங்க, இப்போ பிரச்சனை வந்தா இன்னும் ஏதாவது பேசுவாங்களே. பிந்து, அந்த வரமா? ஆமா, கூப்பிட்டீங்களா? இப்படியே எவ்வளோ நேரம் தான் இருப்பீங்க? ஆ, வந்து சாப்பிடுவா. நடந்ததையே நினச்சிட்டு இருந்தா எல்லாம் சரியா போயிடுமா? அதாவது வரத்தை அனுபவிச்சுதான் ஆகணும், அதுக்காக அதையே பற்றி நினச்சிட்டு இருக்க முடியாது. வந்து சாப்பிட்டு போய் தூங்கு போ. சரிம்மா. ஷாலு அப்பயே சாப்பிட்டு தூங்க போயிட்டா, அவளை தேடிட்டு இருக்காம நீ சாப்பிட்டு போய் படு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அவன் நம்மளை பத்தி தெரிஞ்சு குடைச்சல் கொடுத்தானா இல்லை சாதாரணமாக வந்தானான்னு தெரியலையேம்மா. எனக்கும் அதே பயந்தாண்டி. என்னத்த பண்றதுன்னு தெரியல. இத்தனை வருஷம் கழிச்சு மறுபடியும் வன்மம் தலை தூக்கிருக்குன்னா எனக்கு நினைக்கும் போதே நெஞ்செல்லாம் படபடன்னு வருதுடி. அம்மா பயப்படாதீங்கம்மா, நீங்களே பயந்தீங்கன்னா அப்புறம் எங்களுக்கு யார் சமாதானம் சொல்லுவா சொல்லுங்க. அதுவும் வாசம் தான். சரி, எதையும் யோசிக்காம சாப்பிட்டுட்டு நீ போய் படு, நான் போய் வாச கதவெல்லாம் மூடிட்டு வரேன். ம் சரிம்மா, நானும் சாப்பிட்டுட்டு இருக்கிற பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு நான் போகிறேம்மா. சரிடி. அம்மா பாத்திரம்லாம் விளக்கிட்டேன், நீங்கள் சாப்பிட்டு வாங்க. அம்மா இன்னைக்கு நானும் உங்கள் கூடவே படுத்துக்கிட்டுமா? சரிம்மா.
ஐயா காஃபி. என்ன முத்து, தேவா எழுந்துட்டானா? அது இன்னும் கீழே வரலங்க. குட் மார்னிங் பா. ஐயா எழுந்துட்டீங்களா? நீங்க இன்னும் கீழே வரலன்னு இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன். குட் மார்னிங் பா. நான் எப்போ எழுந்துட்டேனே, ரூம்ல கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தேன். சரிங்க தம்பி, உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்கண்ணே. அப்புறம் வேலையெல்லாம் எப்படிப்பா போகுது? எந்த வேலைப்பா? அதான்ப்பா அந்த அப்பார்ட்மெண்ட் வேலை தான், அடுத்த மாசம் முடிச்சு கொடுக்கணும்ல, அதை பத்தி தான் கேட்குறேன். அது வேலையாப்பா, அதெல்லாம் பக்காவா முடிஞ்சிச்சு. சாவி கொடுக்க வேண்டியது தான் பாக்கி. 3 டவர் சேர்ந்து மொத்தம் 250 வீடு ரிஜிஸ்டர் முடிஞ்சாச்சுப்பா. அதுல 20 வீடு நாளைக்கு பூஜை போடுறாங்க.
ம், ரொம்ப சந்தோஷப்பா. இப்பதான் மனசுக்கே நிறைவா இருக்குது. ஆமா, ராஜு எங்க? தேர்தல் வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
அப்பா, தம்பி கட்சி வேலைதான்ப்பா வெளில போயிருக்கான். இன்னும் 2 நாள்ல வந்துருவான்னு நினைக்கிறேன்.
சரிப்பா, நீ போய் உன் வேலையை பாரு.
ஆ சரிங்கப்பா. ஐயா, பெரியவர் எங்கங்க?
அவன் உள்ளே போயிட்டான் முத்து. நீ போய் உள்ள போய் கொடுத்துரு.
சரிங்கய்யா. என்னய்யா முகம் வாண்டாப்புல இருக்கு?
அது ஒண்ணும் இல்ல முத்து. ரெண்டு பசங்களும் பொறுப்பா இருக்கானுங்க. மூணாவதா ஒண்ணு பெற்று வச்சுக்கிறேன். அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு. ரெண்டு ஆம்பளை புள்ள பிறந்துச்சு. வீட்டுக்கு மகாலட்சுமியா ஒரு பொம்பளை புள்ள பிறந்தா நல்லா இருக்கும்ட்டு மூணாவது பெற்றுக்கிட்டேன். அது என்னன்னா அதுவும் ஆம்பளை பிள்ளையா வந்து பிறந்துச்சு. அதுல இருந்து அவன் மேல ஒரு பெரிய பிடிப்பு இல்லாம இருக்கு. அவன் என்னன்னா பொறுப்பு இல்லாம இப்ப தருதலையா ஊரை சுத்திட்டு இருக்கான். அவன் நினைச்சாதான் கவலையா இருக்கு முத்து. அவன் ரெண்டு அண்ணனுங்க பாரு, ஒருத்தன் கட்டிட தொழிலு, ஒருத்தன் அரசியல்ன்ட்டு ரெண்டு பேரும் இப்படி பொறுப்பா பிஸியா இருக்கானுங்க. ஆனா இவனை பாரு, இன்னும் யாரும் எழுந்துக்க கூட இல்ல. நைட்டு எத்தனை மணிக்கு வந்தான்னு கூட தெரியல. அவனை நினைச்சாதான் முத்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
முத்தண்ண தம்பி, நீங்க உள்ள போயிட்டீங்களா? நீங்க இங்கேயே இருக்கீங்கன்னு நினைச்சு இங்க காஃபி எடுத்துட்டு வந்தேன். இருங்க தம்பி, கொஞ்சம் ஆறுனா இருக்குது, சூடு பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். பரவாயில்ல அண்ணா, இதையே கொடுங்க. அப்பா, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். சின்னவன் நேற்று ராத்திரி லேட்டா தான்ப்பா வந்தான். அதான் இன்னும் எழுந்திக்கவே இல்லை. அவனுக்கு வீசா வந்துச்சுப்பா. இன்னும் 15 நாள்ல அவன் கிளம்பிடலாம்.
ம் சரிப்பா.
அவனை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரி தேவா. ஐயோ, கண்ணம் வீங்கினாப்புல இருக்கே. இந்த முகத்தோட எப்படி வெளியில போறது? யாராவது கேட்டா என்ன சொல்லுவேன்? ஒரு பொம்பளை புள்ள கையால அடி வாங்கன்னு சொன்னா அசிங்கமாச்சு எனக்கு. ஆ, வாய கூட சரியா திறக்க முடியலையே. இப்படியே எவ்வளவு நேரம் ரூம்ல இருக்க முடியும்? வெளியில போய் தான் ஆகணும். ரூம் குளிக்க எவ்வளவு நேரம் அடைஞ்சிருக்குது? யாராவது கேட்டா சரி எதனா சொல்லி சமாளிப்போம். ஆனா அவள.